அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்களை சந்திக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஜாதகத்தில் போட்டிருப்பாங்க நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருப்பீங்க அப்படின்ட்டு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இது பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கங்க. ஹரிசனம், ஹரிசனம், ஹரிசனம் சொல்லுவாங்க, இதை ஹரிசனம் சொல்லுவாங்க. 14வது வர ஹரிசனம்ன்ற யோகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஹரிசனம் அப்படின்னாக்க மகிழ்ச்சின்னு அர்த்தம். இது ஒரு சுப யோகம். இந்த யோகத்துல பிறந்தா முன்னேற்றம் கிடைக்குமா? பதவி யோகம் இருக்கா? இவரோட வீட்டில் அரசு வேலை யாருக்கு கிடைக்கும்? ஜாதகர் புகழ அடைவாரா? முன்னெச்சரிக்கையுடன் இருப்பாரா அப்படின்றத பார்க்கலாம். யோகி சூரியன் உத்திராடம், அவயோகி சனி பூசம், அதி தேவதை பகன், ஹரிசனம். எளிய நிலையில உள்ளவங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போறது தான் இந்த யோகம். இவங்க கட்டாயம் படிப்புல ஒரு தடை இருக்கு, அதை வந்தாலும் படிப்பாங்க. படிக்க முடியாட்டினாலும் அவங்க ஒரு படிக்காத மேதையா அவங்க இருப்பாங்க. வாக்கால தொழில் செய்வாங்க. வாகனம், சொத்து இதெல்லாம் லாபமா அமையும். பதவி யோகம் இருக்கு, ஏதாவது ஒரு ஊர்ல தலைவரா இருப்பாங்க. எதையும் உருவாக்குறதுல இவங்க வல்லவர்கள் தான். புதிய புதிய கருத்துக்களை சொல்லுவாங்க. இந்த வீட்டுல அரசு வேலைக்கு செல்பவங்க இருப்பாங்க. அது இவங்க மகனா கூட இருக்கலாம். தந்தைக்கு ஆயுள் கண்டம் இருக்கு, தந்தைக்கு உயிர் சொத்து இருக்கு. ஆனால் அது பிரச்சனை தான் இருக்கும். தந்தைக்கு நீண்ட கடனும் இருக்கும். தந்தை வழியில திருமண வாழ்வில பிரச்சனை உடையவங்க இருப்பாங்க. தந்தையோட குடும்பத்துல ஜாதகருக்கு வாடகை வருமானம் உள்ள சொத்து இருக்கும். தாய் கடுமையான உழைப்பாளி தான். தாய்க்கும் வருமானம் உண்டு. தாய்க்கு மன வாழ்வில ஒரு பிரச்சனை இருக்கும். தாய்க்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை இருக்கும். ஜாதகர் இளையவராக இருந்தாலும் மூத்தவர் போல குடும்பத்துல செயல்படுவாரு. குழந்தைகளுக்கு முன்னேற்றம் உண்டு. பெரும்பாலும் பெருமாள் கோயில் வழிபாடு தான் இவங்க செய்வாங்க. ஜாதகரோட உடன் பிறந்தவரோட மன வாழ்க்கை சரியா இருக்காது. ஜாதகருக்கு ஒரு விபத்து, சர்ஜரி கட்டாயம் இருக்கும். ஜாதகரோட வீட்டுல திருட்டு போற சூழ்நிலையும் இருக்கும். ஒரு நாளாவது வீட்டுக்கு போலீஸ் வந்து போகும். ஜாதகருக்கு வெயில் ஆகாது. விவசாயம், பண்ணை இவங்களால் நஷ்டம் அடைவாரு. நீர் கண்டம் உண்டு. ஒரு நாளாவது இவர் புகழ் பெறுவார். பின்னாடி வருவதை முன்னாடியே தெரிஞ்சு கொள்ற ஆற்றல் இந்த ஜாதகருக்கு உண்டு. இவங்க குடும்பத்துல ராசியாவோ அல்லது லக்னமாவோ தனுசு, மகரம், மேசம், ரிஷபம், கடகம் வரும்.
இன்சியல் Y O Q K M D முதல் எழுத்தா வரும். தெய்வம் பெருமாள். பெருமாளை வழிபட்டா இவங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க.